திருத்தொண்டர் புராணம் என்னும் பெரிய புராணத்திலே தடுத்தாட்கொண்ட புராணம் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வரலாற்றை பார்த்து வருகிறோம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருமண கோலம் பூண்டு திருமண பந்தலுக்கு வந்து சேர்ந்தார். அப்போது அவரை தடுத்தாட்கொள்வதற்காக இறைவனே முதியவர் கோலத்திலே வந்து நிற்கிறார். அவர் முன் எனக்கும் உனக்கும் வழக்கு இருக்கிறது என்று சொன்னதோடு அல்லாமல் என் அடியான் இந்நாவல் நகர் ஊரன் என்று சொன்னார். அதற்கு பித்தனோ மறையோய் என்று சுந்தரர் அவரை திட்டுவதாக அல்லது ஏளனம் செய்வதாக ஏதோ ஒரு விதத்திலே பித்தனோ நீ பைத்தியக்காரனா அப்படின்னு கேட்டாரு. பித்தனும் ஆக பின்னும் பேயனும் ஆக நீ இன்று எத்தனை தீங்கு சொன்னாய், யாதும் மற்ற அவற்றால் நானேன் அத்தனைக்கு என்னை ஒன்றும் அறிந்திலை ஆகில் நின்று வித்தகம் பேச வேண்டா, பணி செய்ய வேண்டும் என்றார். இப்படி நம்பி ஆரூரர் அவரை திட்டுறாரு பாருங்க, பித்தனே அப்படின்னு. முதியவரான எம்பெருமான் என்ன சொல்றாரு, அவர் எதுவும் கவலையப்படலை. நான் பித்து பிடிச்சவனா இருந்தாலும் சரி, பேய் குணம் கொண்டவனா இருந்தாலும் சரி, இன்னும் எத்தனை தீமை சொல்லி என்னை நீ திட்டினாலும் வசைப்பாடினாலும் சரி, அதுக்கெல்லாம் கொஞ்சமும் நான் வெக்கப்பட மாட்டேன், வருத்தமும் படமாட்டேன். ஆனா நான் இத்தனை சொல்லியும் நீ உன்னை இன்னார்னு உணர்ந்து கொள்ளாமல் என் எதிரிலேயே நின்று கொண்டு என்னை கேலி பேசி உன் சாமர்த்திய திறமையை காட்டுகிறாயே, பெரிய அறிவாளி போல பேசிக் கொண்டிருக்கிறாயே, அதை நிறுத்திக்கொள் அப்படிங்கிறாரு. இப்பொழுது நான் கூறியபடி எனக்கு அடிமையாகி அடிமை தொண்டு செய்ய வேண்டும் என்பதை நினைவில் கொள் அப்படின்னு அழுத்தமா சுருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லி நிற்கிறாரு முதியவர். முதல்ல முதியவரை பார்த்த உடனே அவர் எப்படி இருந்தாரு? நெற்றி நிறைய விபூதி, நரைத்த தலைமுடி, தள்ளாடும் தேகம், இதோட இருக்கிறத பார்த்த உடனே அந்த வயோதிகரை மனசுல அவர் மேல ஒரு அன்பு வந்துதான் நம்பி ஆரூரருக்கு. இப்போ அவர் இவ்வளவு கர்ண கடூரமான வார்த்தைகளை சொன்ன உடனே அவருடைய உள்ளம் அன்பு கொண்டதால் உருக தொடங்கி இருந்ததே, அது இப்போ கோபமா வெளிப்படுதான். காதலும் கோபமும் ஒருங்கே சேர்ந்து வந்தாலும் என்னிடம் ஒப்பற்ற ஓர் அடிமை சீட்டு இருக்கிறது என்று சொன்னாரே, அது உண்மையான கூற்றாக இருக்கிறதா என்பதில் ஆலால சுந்தரத்திற்கு சற்று சந்தேகம் வந்தது. உடனே அந்த ஐயத்தை தீர்த்து கொள்ள வேண்டும். எப்ப சந்தேகம்னு வந்துருச்சோ அதை உடனே தீர்த்துக்கணும். அதன் உண்மையை நாம் அறிந்து கொண்டு மற்றவர்க்கும் தெரியப்படுத்த வேண்டும் என்னும் கருத்தால் தொண்டராகிய ஆரூரர் இங்க சொல்றார் பாருங்க, தொண்டராகிய ஆரூரர். ஏன் அவர் தொண்டர்? அவர் எப்பவுமே காலகாலமா ஆலால சுந்தரராக இறைவனுக்கு தொண்டராக இருந்தவர் தானே. அதனால இந்த இடத்துல நமக்கு குறிப்பால் உணர்த்துகிறார், அவன் தொண்டனாக தொண்டு செய்ய போகிறான் அப்படிங்கிறத. அந்த முதிய துணைவரை நோக்கி, ஐயனே, நீங்கள் கை கொண்டிருக்கும் அந்த ஆள் ஓலையை எல்லோரும் தெரிந்து கொள்ளும்படி எடுத்து காட்டுங்கள் அப்படிங்கிறார். இங்க அவர் இன்னொரு நுட்பமான சொல் பயன்படுத்துறார் பாருங்க. இவரை தொண்டனார் அப்படின்னார் பாருங்க, அதே போல துணைவனாரை அப்படிங்கிறார். யார் துணைவன்? எம்பெருமான் சிவபெருமான் தானே எல்லாருக்கும் துணைவர். அவர் இவருக்கு மட்டுமா, ஆலால சுந்தரருக்கு மட்டுமா துணைவராக இருக்க போகிறார்? நமக்கும் அவர்தான் துணைவர். நம்மை உய்ய வைக்க வேண்டும், நாம் கடை தேற வேண்டும் என்பதற்காகத்தானே அவர் இத்தனை விளையாடல்களையும் விளையாடி கொண்டிருக்கிறார். அதனால இங்க சேக்கிழார் சுவாமிகள் அந்த ரெண்டு பேருக்கும் மிகச் சரியான பொருத்தமான சொற்களை போட்டு காட்டுறார். தொண்டனார் என்ன கேட்டாரு? ஓலை காட்டு என்றனர் துணைவனாரை. யாருக்கு துணைவன் என்று பட்டம் கொடுத்திருக்கிறார் பாருங்க, இறைவனுக்கு. இந்த இறைவனிடம் கேட்கிறார் ஓலையை காட்டுன்னு. யாரு? தொண்டன். சரி, இப்போ ஓலை காட்டு என்று நம்பி உரைக்க, நீ ஓலை காணற் பாலையோ அவை முன் காட்ட பணி செயற்பாலை என்ற வேளையில் நாவலூரர் வெகுண்டு மேல் விரைந்து சென்று மால் அயன் தொடராதானை வலிந்து பின்தொடரல் உற்றார். பாருங்க, நம்பியாரூரர் என்ன சொல்றாரு? எங்க ஓலையை காட்டு பார்க்கலாம் அப்படின்னு கேட்ட உடனே சிவபெருமான் சொல்றாரு, நீ ஓலையை பார்க்க தகுதி உடையவன் அல்ல, நீ அடிமை தொண்டு புரிவதற்கே தகுதியானவன். நான் இந்த ஓலையை முதியவர் நிறைந்த சபைக்கு முன்னர் காட்டுகிறேன். அவர்கள் அங்கீகரித்த பின் முடிவு கூறிய பின் அதில் கூறியிருக்கும்படி நீ அடிமை தொழில் செய்யலாம் என்று கூறிய அளவில் நாவலூராருக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. இப்படி சொன்னா எப்படி இருக்கும்? நீ எனக்கு அடிமை, உன்கிட்ட வந்து நான் எதையும் காட்டணும்னு அவசியம் இல்லை, பெரியவங்க கிட்ட காட்டுறேன், அவங்க முடிவு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் நீ எனக்கு அடிமையாக வா அப்படின்னா அவருக்கு கோபம் வரத்தானே செய்யும். கோபம் மாயை மறைத்து கொண்டிருக்கே, அதனால அந்த கோபமும் அவருக்கு வருகிறது. அவர் மேல பாஞ்சு போய் ஓலையை பறிக்க முயல்கிறார். அவர் பின்னாலேயே தொடர்ந்து ஓடுகிறார். பாருங்க, இவர் அவரை பின்தொடர வேண்டும் என்பதற்காகத்தானே நம்பியாரூரர் ஆலால சுந்தரமாக இருக்கும்போது என்னை தடுத்தாட்கொள்ள வந்து அருளும் ஐயான்னு கேட்டாரு. இறைவனும் அதற்கு செவிசாய்த்து இங்கே தடுத்தாட்கொள்வதற்காக வந்து நிற்கிறாரே. இதுக்கு அவர் சொல்றாரு பாருங்க சேக்கிழார் சுவாமிகள், மாலும் அயனும் பிரம்மனும் திருமாலும் காண முடியாம ஓடினாங்களே, அவர் பின்னால இவரும் ஓடுகிறாராம். சிவபெருமானுக்கு பின்னாலேயே போய் எங்க காட்டுங்க அப்படின்னு அந்த ஓலையை பறிக்க போறார். ஆவணம் பறிக்கச் சென்ற அளவினில் அந்த நாளன் காவணத்திடையே ஓட கடிது பின்தொடர்ந்து நம்பி பூவனத்தவரை உற்றார். அவரலால் புறங்கள் செற்ற ஏவன சிலையினாரை யார் தொடர்ந்து எட்டவல்லார்? இந்த கேள்வியில தான் சேக்கிழார் பெருமான் இந்த பெருமையை நமக்கு சொல்லுகிறார். நம்பியாரூரர் ஓலையை வலிந்து பறிக்கிறதுக்காக முயன்று ஓடுகிறார். முதியவரான சிவபெருமான் திருமண பந்தல்லையே ஓடத் தொடங்கினார். அவரை பின்தொடர்ந்து நம்பியாரூரரும் மறைவாக ஓடத் தொடங்கி அழகிய வண்ணமுடைய திருமேனி உடையவரான செந்நிறமான திருமேனி உடையவரான தழல் போல எரிதழல் போல செந்நிறமா இருக்கிறாரே, அந்த முதியவரை பிடிச்சிடணும்னு ஓடுறார். அவரை தவிர முப்புறங்களை எரித்தவரும் அழகிய அம்பு பூட்டப்பெற்ற மேருவாகிய வில்லை உடையவருமான எம்பெருமானை வேறு யார்தான் தொடர்ந்து சென்று பற்ற வல்லவர்? அவருக்கு குடுப்பனை இருக்கு, ஆலால சுந்தரருக்கு அதற்கான தகுதி இருக்கிறது. அதனால அவர் ஓடினாரு. பற்றி கொள்வதற்கு அவரால முடியும், அதனாலதான் அவர் ஓடினாரு. யாரால முடியும் அப்படின்ற கேள்வியை சேக்கிழார் சுவாமிகள் வைக்கும்போது நம்முடைய மனமும் அந்த இடத்திலே குவிகிறது. யாராலே முடியும்? இறைவனே வந்து தடுத்தாட்கொண்டால் மட்டும்தான் நம்மாலேயும் அவரை தொடர்ந்து போக முடியும். இல்லைன்னா கூப்பிக கையோடு நாம் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். அவர் என்றைக்கு வருகிறாரோ, என்றைக்கு நம்மை தடுத்தாட்கொள்வாரோ அன்றைக்கு நமக்கும் விடியும். சுந்தரருக்கு இன்றைக்கு விடிந்ததைப் போல எல்லாருக்கும் ஒரு நாள் விடிய வேண்டும். விடியும் என்ற நம்பிக்கையோடு நாளை சந்திப்போம்.